வணக்கம், இது உங்க Tamil Trends. கருவில் திருநங்கைகள் உருவாக இதுவா காரணம்? இன்னும் நீங்க இந்த தமிழ் Trends channel subscribe பண்ணலாம் உடனே கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்களுக்கு பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்க. மானிட சரீரம் எப்படி உண்டாகிறது என வினதா புத்திரனின் கேள்விக்கு ஸ்ரீமத் நாராயணன் கூறிய பதில் இதோ. ஆணும் பெண்ணும் தாம்பத்திய உறவு கொள்வதால் கரு உருவாகி சிறிது சிறிதாக வளர்ந்து 10 மாதத்தில் குழந்தை பிறக்கிறது. பெண்ணின் மாதவிலக்கு ஆனதில் இருந்து 6வது நாள் முதல் 18வது நாள் வரையிலான இரட்டை நாட்களில் ஸ்ரீதியுடன் கூறினால் ஆண்மகவு பிறக்கும். மாதவிலக்கான 5ஆம் நாள் முதல் பெண்கள் பாயசம் முதலிய பதார்த்தங்களை உண்ண வேண்டும். காரமான உணவுகளை தவிர்க்க வேண்டும். ஆணும் பெண்ணும் குவிந்த சித்தத்தில் ஒன்று சேர்ந்தால் சுக்கில ஸ்ரோனித கலப்பால் கருதரிக்கும். குழந்தை வளர்ப்பிறை சந்திரனை போல் விருத்தியாகும். ஆணின் சுக்கிலம் அதிகமானால் ஆண் பிள்ளையும், பெண்ணின் ஸ்ரோதிதம் அதிகமானால் பெண் பிள்ளையும் பிறக்கிறது. சுக்கில ஸ்ரோதிதங்கள் இரண்டும் ஏறக்குறைவில்லாமல் சமமாயின் குழந்தை திருநங்கையாக இருக்கும். சேர்க்கை நிகழ்ந்த 5வது நாளன்று கர்ப்பப்பையினுள் ஒரு குமிழி உண்டாகும். 14ஆம் நாளில் தசையால் சிறிது பெரிதாகும். 20வது நாளில் மேலும் சிறிது தசை உண்டாகும். 25வது நாளில் மேலும் கொஞ்சம் புஷ்டியாகி ஒரு மாதத்தில் அதனிடம் பஞ்சபூதத்தின் சேர்க்கை உண்டாகிறது. 4 மற்றும் 5வது மாதத்தில் காது, மூக்கு மற்றும் மார்பு உண்டாகும். 7வது மாதத்தில் ஆண் குழந்தை என்றால் ஆண் இனக்குறியும், பெண் குழந்தை என்றால் பெண் இனக்குறியும் உண்டாகும். 8வது மாதத்தில் எல்லா அவயங்களும் உண்டாகி ஜீவனும் பிரவேசிக்கிறான். 9வது மாதத்தில் சுழிமுனை என்ற நாடியின் மூலத்தை சிசு அடைகிறது. 10 மாதத்தில் தன் பிஞ்சு கால்களால் உதைத்து உதைத்து கருவறை கதவை திறப்பதால் தாய்க்கு பிரசவ வலி ஏற்படுகிறது. அன்னையின் கருவில் இருக்கும் போதே உயிருக்கு ஆயுள், கல்வி, யோகம் ஆகியவைகள் எந்த நேரத்தில் எந்த விதமாக இறப்பு நேரிடும் என்பதும் முன்ஜென்ம பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம வினைகளும் எழுதப்பட்டு விடுகிறது. பூர்வ ஜென்மத்தில் செய்த கர்ம வினைகளின்படியே ஜீவன் மறுபிறவியில் அனுபவிக்கிறது என்பதில் கொஞ்சமும் சந்தேகம் இல்லை. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நண்பர்கள் பார்க்க ஷேர் பண்ணுங்க. மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.